இந்த ப்ராப்பர்ட்டி உங்க ப்ராப்பர்ட்டி.
இதோ
ஸ்டாண்டிங்கில் பண்ணோம்.
நீ உட்காந்தே பண்ணுங்க, எப்போ பார்த்தாலும் நின்றுக்கிட்டே பண்ணுறது என்னது?
சரி, ஓகே.
தண்ணி மழை தண்ணியோட வருது பாருங்க. ஆ அண்ணே பழத்தை மட்டும் கடிங்க, இந்த காயை கடிச்சிடாதீங்க சைடு. ஆ
போயிரு, அது உனக்கு ரொம்ப நல்லது.
என்ன எப்படின்னா
என்ன கொடுமை சரவணன்.
அப்படி சிவாஜி கணேசன் மாதிரி சிவாஜி சார் சாப்பிட்டுக்கிட்டே சொல்கிறாரு. ஆ போக சொல்கிறாரு, அவர் ஸ்டைலில் சொல்லுங்க.
யாரு? ரஜினியா? எங்கப்பா இருக்க? சரி வா வா.
பா பா. ஆ சரி, இப்போ வந்து கமல் சார்.
கடவுள் போது மிருகம் போது சேர்ந்து செய்த கலவை நான்.
போதை பிறக்கும் பாதி கலம்பு.
<laughs> நந்தகுமாரா நந்தகுமாரா.
அந்த குமாரம் சொல்லும்போது ஒரு கடி கடிச்சாரு பாருங்க. ஆ அப்புறம் Rajini sir, super star Rajini sir.
அந்த குமாரா சொல்ல நான் ஒரு அடி வெளுத்துருவேன்.
ஆகான்னு சொல்லிட்டு விட்டீங்க.